ஹெல்த்தியாக ashoka halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். எந்த ஒரு கலருமே ஆட் பண்ணாமல் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கு ஒரு கப் பாசிப்பயிறு எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். லைட் ப்ரௌனாக வரணும். இதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டரை கப் தண்ணி ஊற்றிட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாலு விசில் விட்டோம் அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் நல்லா பஞ்சு போல் ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் தண்ணி இருந்துன்னா வடிகட்டிடுங்க. இல்லை அப்படின்னா நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். எண்ணெய் கால் கப் ஊற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அந்த ஒரு மணம் வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு அதையும் போட்டுட்டு பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். தேவைப்பட்டால் நாலு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து விட்டுட்டு திரும்ப வதக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வெல்லம் போட போகிறோம். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப் வெல்லம் போடலாம். ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெண்டு கப் கூட போடலாம். இது வந்து பேனில் ஒட்டாமல் வரும். ஸோ ஒட்டாமல் வரும்போது நம்ம இதில் வந்து ஃப்ளேவருக்காக ஏலக்காய் பொடியும் பச்சை கற்பூரமும் போடுவோம். போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக முந்திரி மட்டும் போட்டால் போதும். இதனோட டீட்டெயில் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உத்தமி கிச்சனில் இருக்கும். இதில் வந்து ஒரு கப் பாசிப்பருப்புக்கு அரை கப் நெய் தேவைப்படும்.